வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Canadatamilan. இந்த வீடியோல டொரண்டோ, மான்ட்ரியல், வான்கோவர் போன்ற சிட்டிஸ்ல மந்த்லி Expenses எவ்வளவு வரும்னு டீடைல்டா பார்க்க போறோம். டைம் வேஸ்ட் பண்ணாம let's go.
கனடால எல்லாருக்குமே ஒரு மேஜர் எக்ஸ்பென்ஸ்னா அது ஹவுசிங் தான். ஆவரேஜா மேஜர் சிட்டிஸ்ல நீங்க சிங்கிள் பர்சனா இருந்தா $800 to $1,000 rent ஆகும். இதுவே ஃபேமிலினா 2000 to 3000 ஆகும். இது இல்லாம யூட்டிலிட்டிஸ் பில் ஒரு $200 to $300 ஆகும். நீங்க ஸ்டூடெண்ட்ஸா இருந்தா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணி ரெண்ட் எக்ஸ்பென்ஸை குறைச்சிக்கலாம்.
ஹவுசிங்க்கு அடுத்தபடியா உணவு மற்றும் மளிகை செலவுகள், அதாவது குரோசரிஸ். ஒரு நபருக்கு மட்டுமே ஒரு மாசத்துக்கு $200ல இருந்து $300 வரைக்கும் செலவாகும். ஒரு குடும்பத்துக்குன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா $500ல இருந்து $800 வரைக்கும் செலவாகும். தமிழ் மளிகை பொருட்கள் பொறுத்த வரைக்கும் அரிசி, மசாலா பொருட்கள், பல வகையான பொடிகள், இதுக்கெல்லாமே $50ல இருந்து $100 வரைக்கும் ஆகும். உணவு மற்றும் மளிகை பொருட்களுக்கான செலவுகளை குறைக்கிறதுக்காக நீங்க Costco, No Frills, Food Basics, Dollarama, Walmart போன்ற கடைகள்ல பர்ச்சேஸ் பண்ணலாம்.
ஹவுசிங் அண்ட் ஃபுட் எக்ஸ்பென்சஸை பத்தி பார்த்தோம். அடுத்ததா நம்ம பார்க்க போறது டிரான்ஸ்போர்டேஷன் Expenses. நீங்க பஸ்ஸஸ் இல்ல சப்வே ட்ரெயின்ஸ்ல பயணிக்கிற பர்சனா இருந்தால் மந்த்லி பாஸ் $150 to $250 வரும். கார் ஓன் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா monthly car payment $300, insurance $200, fuel cost $200, டோட்டலா $700 மினிமம் வரும். ஃபைனலா அதர் Expenses பத்தி பார்க்கலாம். ரெஸ்டாரண்ட்ல டேக் அவுட் ஆர் டைனிங் பண்றதுக்கு ஒரு $200 ஆகும். மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்க்கு உங்கள்கிட்ட ஹெல்த் கார்டு இருக்கிறதுனால ரொம்பவே கம்மியான ரேஞ்சில் தான் உங்களுக்கு செலவு இருக்கும். என்டர்டைன்மெண்ட், ஷாப்பிங் மால்ஸ், மொபைல் பில்ஸ்க்கு மந்த்லி ஒரு $150 ஆகும். சிங்கிள் பர்சனுக்கு பெர் மந்த் ஆவரேஜா மினிமம் $2000 ஆகும். ஃபேமிலியா இருக்கிறவங்களுக்கு 3500லேருந்து $4500 வரைக்கும் ஆகும். ஆகிற செலவுகளை எக்ஸல் ஷீட், படி பிளானர் மாதிரி ஆப்ஸ் யூஸ் பண்ணி நீங்க ட்ராக் பண்ணி வைக்கலாம். இப்படி பண்றனால கண்டிப்பா உங்களால எக்ஸ்பென்சஸை ரெடியூஸ் பண்ண முடியும். Canada Kathaigal டீம்லேருந்து இது மாதிரி இன்னும் உங்களுக்கு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்காக வந்துட்டு இருக்கு. எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம ஷேர் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு.